வாயம் திறக்க மாட்டேன், வா பொறுப்பு சொல்ல மாட்டேன். நீ வந்துக்கிறத கீச்சர் வாப்பல என்ன நடக்குமோ?
நான் வீடு போய் சேருவேனோ சேர மாட்டேன்.
அம்மா பத்துமா வஜிய எங்கம்மா போன?
எதுக்கு போன?
இதுதான் விஜயபுரி நாடு. விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மனுக்கு இரண்டாவது மனைவியாக வசந்தா வசதி பெயர் பெற்று சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். சரி, இருந்தாலும் முதல் மனைவியோ அகால மரணம் அடைந்து விட்டார். அவளுக்கோ ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயரோ பத்மாவதி. சரி, இருந்தாலும் அவள் யாரும் காணவில்லை. யார் அங்கே?
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாம்பழ மாம்பழ பெற்றானே போவா மாடி கிளிமூக்கு போல வந்தா. மாம்பழ வைக்கிற
மாமன் இருக்கிற கண்ணம்மாவும் மனதுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவரை கண்ணிக்க சம்மதமா? மாமனை கண்ணிக்க சம்மதமா, மச்சனை கண்ணிக்க சம்மதமா, அண்ணனை கண்ணிக்க சம்மதமா? மாமன் இருக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, எவரை கண்ணிக்க சம்மதமா? மாமனை கண்ணிக்க சம்மதமா, மச்சனை கண்ணிக்க சம்மதமா, அண்ணனை கண்ணிக்க சம்மதமா?
எங்க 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 யாரு யாரா?
அம்மா அம்மா ஐயோ தேவடியாளுக்கு வெறி எடுத்துக்கிட்டம்மா. ஐயோ எதுக்கடி அடிப்பா? தேவடியா முட்டா எதுக்கு அடிப்பா?
ஏய், அவ எங்க போயிருப்பா?
யாரு யாரு?
யாரு பத்மாவதி
அவ வாயில என் கோலம் விட்டு ஆட்டம் அடங்குறாளா?
சரியா? நீ போலா நீ போலா
எங்கன்னா அடங்குறாளா? யார தேடிக்கிற?
பத்மாவதிரா? ஏய், எங்க போயிருப்பா?
அம்மா, அம்மா இல்லாத பொண்ணு மாற்றான் தாயா இருக்கிற நீ தானே பாதுகாக்கணும்.
யாரு யார் தேட போறது?
யார் தேடுவ? எதுக்கு தேடு?
யார தேடிங்க?
எப்படியா அடுத்த வாயில போட்டு கட்டி
எதுக்கு ஓடும்?
ஐயோ, மணியில பட்டு
எதுக்கு ஓடும்? எதுக்கு ஓடும்?
மணியில பட்டுச்சு
அடுத்த கடை எங்கடா? அடுத்த கடை
மணியில தான் பட்டுச்சு.
படியில போட்டு போய், படியில போட்டு போய். ஏய்
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம்?
ஏய், எங்க எங்கடா போயிருப்பா? அவன் எங்க போயிருப்பான்?
கதவு சாத்து,
அதே சக்காலத்தை பத்த பண்ணி எங்க போயிருப்பான்?
கதவு சாத்து.
எங்கடா போகுது உனக்கு?
ஊரு கெட்டு போய்க்குது பாரு.
வந்து எங்க போகுது உனக்கு?
கதவு சாத்து.
ஏய்,
இன்னைக்கு என்ன என்ன ஆகும்?
என் வீட்டை பாரு, என் வீட்டை பாரு.
என்னம்மா
சாணம் போடல, பெருக்கல, கோலம் இல்ல, எல்லாம் அப்படி அப்படியே கடந்து போறான்.
ஏழு வருஷம்
ஏழாத்து வீடு மாதிரி இருக்குது பாரு.
ஏழு வருஷம் வீடு மாதிரிதான். ஏன் அவ்வளவு வேலை யாருக்கு இருக்கிறாங்களா? அவங்க செஞ்சா என்ன?
ஏன் அவன் செய்தான்னா அவன் செய்தானடா, அவன் செய்தானா, அவன் செய்தானடா.
ஐயோ,
அம்மா, ஐயோ
அப்படி பாக்குறேன்.
எப்படி எனக்கு நான் புடி வரத்த கோபம் இன்னைக்கு வரட்டும்.
யா ஏய், மணி நாச்சு, மணி நாச்சு, மணி பத்தரை மணி ஆச்சுடா.
ஏன்டி எப்படி அப்படி கத்துற?
யார நான் கத்த நான் கத்துறனா நான் கத்துறனா?
ஐயோ, வீங்கிடம் பழுக்குது போய் வெளியே மாட்டோம்.
ஏய், எங்கடா போயிருப்ப?
வாங்கிட்டு நான் வாங்குறது வந்து ஒரு வாட்டி வாங்கி போற தெரியும். கண்ணெல்லாம்
எங்க போயிருப்ப? எங்க போயிருப்ப?
பத்மாவதி இன்னைக்கு வரட்டும், வரட்டும், வரட்டா.
ஆமா, வரட்டும். என் சக்கால பெத்த வரட்டும். நான் ரெண்டுல ஒண்ணு நான் பாக்கட்டேன், நான் தெரிவிட்டேன்.
நானும் வரட்டும், வரட்டும்.
வரட்டும்.
ஐயோ, மென்டல் பழுக்குதுமா.
யாரு யாரு வரல?
இன்னைக்கு வரட்டும்.
வரட்டும்.
ரெண்டுல ஒண்ணு பார்க்காத விட மாட்டேன்.
எதா
அது ரெண்டுக்கும் தாங்க முடியாது.
இங்க இருக்கிற வரட்டும், வரட்டும், வரட்டும்.
வரட்டும், போ போ.
நான் விட மாட்டேன். வரட்டும். நான் போறது.
கடவுளே, எம்மா, முதல் தாயோ செத்துட்டா, ரெண்டாம் தரமா தாலி கட்டிக்கிறோம் வந்தாலே இவ பண்ற கொடுமைலாம் பண்ண தாங்க முடியாத அவன் வீட்டுக்காரன் வீட்டுக்கார ஓட்டிட்டான். இந்த மக பத்மாவதி மாட்டிக்கிற முழிக்கிறாளே. மணி பத்தரை மணி ஆகுது. எப்படி அப்படி ஆட்டிட்டு போறா? என்ன கேதி ஆகுமோ? அவ பின்னாடியே நம்மளும் போனாக்கா.
ஏய், சீக்கிரம் வாடா.
கவனிக்காலில்லையோ கலைமகள் பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ விலையில்லா மாளிகையில் அம்மா நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே.
நான் யாருனை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே.
இதெல்லாம் போயிட்டீங்களப்பா மகேசப்பா. நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே. ஏனோ துடிக்கிறேன், ஏனோ
டேய் டேய்
ஏனோ துடிக்கிறேன், அதை இடம் தெரியாமல் தவிக்கிறேன். விலையில் மாளிகையில் என்னை மீட்கவோ விரலில்லையோ.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனி காலிலையோ.
அம்மா அம்மா, இந்த பாழ் உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே மாபெரும் தவறு தாயி. நான் பிறக்கும் பொழுது தாய் இருந்த பாவி ஆயிற்று. என் தாயின் முகத்தை விட நான் பார்த்தது கிடையாது. அந்நாள் முதல் இந்நாள் வரை சிற்றன்னை கொடுமைகளால் அந்த பாவி அடிக்கிற அடிகளையும் உதவிகளையும் வாங்கிக் கொண்டு இந்த பாவி நான் உயிர் வாழ்ந்து கொண்டு வரம்மா. இந்த கொடுமை எல்லாம் தாங்க முடியாமல் என்னுடைய தந்தை கூட என்னிடத்தில் சொல்லாமல் எங்கேயோ சென்று விட்டாரே. அந்த பாவி ஒவ்வொரு நாளும் என்னை எப்பேற்பட்ட சித்திரவதைகள் செய்கின்றார். அந்த பாவி என்னை அந்த தெருவீதியில போட்டு அடிக்கும் பொழுது கூட தெருவீதியில் இருக்கிறவங்க யாரும் வந்து அவளை ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்கம்மா. எங்களுடைய அரசாங்கத்தில் வேலை செய்யற அந்த காவலாளி ஒருவர் தாமா கேட்பாரு. அவரே இல்லைன்னா அந்த பாவி இந்நேரம் என்ன சாகடிச்சிட்டு இருப்பாரு. இன்னும் என்னென்ன துன்பத்தை அனுபவிக்க போறேனோ இந்த பாவி நான் இன்னும் என்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்க போறேன்னு தெரியலையப்பா. அம்மா, அந்த தினமும் என்னுடைய தாய் சமாதிக்கு சென்று நான் மாலை போட்டு அழுதுட்டு வருவம்மா. இன்று மணி பத்தரை மணி ஆகுது. எனக்காக அந்த பாவி காத்துக்கிட்டு இருப்பா. அவரிடம் போகவும் முடியல, போகாம இருக்கவும் முடியலையே. அவ என்ன என்ன செய்ய போறாளோ, அவ என்னென்ன சித்திரவதைகள் செய்ய போறாளோ தெரியலையேப்பா. நான் பெண்ணாக பிறந்து இப்படியெல்லாம் துன்பத்திற்கு ஆளாக வேண்டுமா ஆண்டவா? அம்மா, பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தது தான் தானா. நான் பெண்ணாக எதற்குமா பிறக்கணும் நான் ஏம்மா இப்பேற்பட்ட துன்பத்திற்கு ஆளாகணும்?
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தது வீண் தானா.
பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தது பாழ்தானா? என்னை பத்து மாதம் சுமந்தெடுத்த தாயே,
ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவுல எத்தனை பேரு யாருனாலும் பங்கை.
எங்க யார் போல வந்து யாரு? எங்கடா போயிருப்பா? எங்க போயிருப்பா?
நீ தான் நீ தானே என் பின்னாடியே வாழ அண்ணா.
பின்னாடி வந்தா எங்க மோதிரமா மோதிரமாடா? எங்க போயிருப்பா? எங்கடா போயிருப்பா?
என்ன நம்ம இப்படி வெறி எடுத்துக்கணும் ஆடுறாள்?
யாரு நான் வெறியாச்சு நடக்கிறான்? அட வெறியாச்சு வேலாயுதா.
அடி நம்சுல எடுத்த கம்சுல விட்டு போனா
ஏய், எங்க போயிருப்பா? எங்கடா போயிருப்பா?
யாரு?
யார் பத்மாவதி? எங்க போயிருப்பா? எங்கடா போயிருப்பா? பையார தேடிக்கிறேன். அது எங்கடா போயிருப்பா?
உன்ன சிறிது தூரம் குரல் கேக்குது பாரு, கேக்குது பாரு.
கொஞ்ச நேரம் ஆ வாடி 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 வாடா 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 வாடா.
எப்படி அண்ணா கேட்டு ஆக்குவாரோ?
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா? பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா? வீணான பாலாய் விரும்பாத மலரா,
வீணான பாலாய் விரும்பாத மலராய்,
வீணான பாலாய் விரும்பாத மலரா, நிம்மதி இழந்தாச்சே என் வாழ்வு பாழா.
நான் மண் மீது தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தானே.
எங்க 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 எங்கடா பிடிக்கிற?
இதான் நானா அண்ணா அதை பாடிட்டு குன்றத்துல குமரனுக்கு குஞ்சி வலி
எங்க நான் காட்டு வாங்க, எனக்கு காட்டு வாங்க. தவறா?
நெஞ்சு வலியா?
ஏய் ஏந்துடா, அட அரை மரம் ஏந்துடா, குடிக்கிறதுக்கு ஏந்துடா, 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 என்ன ஏந்துடா?
போன விடு, அடிக்காத ரொம்ப.
நான் துண்டு ஏந்துக்க முடியா?
அடிக்க
ஆ கேள கேளுமா,
துண்டு ஏந்துக்க
நீ அடிக்காத, ரொம்ப அடிக்காத.
யா அந்த பட்டியாச்சு விடுங்க, நான் அவனுக்கு வச்சுக்கிறேன். என்ன
இது நம்மளுக்கு தேவையா சொல்.
உனக்கு தேவையா?
ஆ எங்க அம்மாவை யாரு நினைச்ச?
உனக்கு தேவையில்லை. ஏன் போய் அது எப்படின்னா போய்
என் பெருமை தூக்கி சொல்றேன்.
எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு
எங்க அம்மா தெரு சிரிச்ச தேவடி ஆகும்.
யாரா? ஏந்துடா, ஏந்துடா, ஏந்துடா. யார் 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 கேள்வியா? அப்படி விளக்கமா சொல்ற மூதேவி.
தெய்வம்ன்ற தெய்வம். ஐயோ
எங்கடா போயிருப்பா? எங்க போயிருப்பா? பையா நான் தேடிக்கிட்டு வரேன். என் கால்லாம் வலிக்கு தெரியுமா?
பையார தேடுறிய இந்த பை பஸ்ல தேடினா தேடினா தேட தானே எதனா லாரி உன் மேல ஏறி செத்துருப்பான்.
ஆமாடா. பைபாசா? இல்லடா. யாரு யாரா யாரா?
விடு, வழியாரு கிளம்பிட்டாரு.
என்ன
டீ காலி ஆயிடுச்சா? ரைட்.
ஏய் மணி பத்தரை ஆச்சு, எங்கடா போயிருப்பா?
அம்மா நம்ம ஏன் சுத்தணும்?
ஆமா
தேரு ஊரெல்லாம் சுத்தினா கடைசியா எங்க வரோம்?
ஆமா, கோயிலாடு தான் வரோம்.
இப்ப அவ எங்கனா சுத்தனா கரெக்டா எங்க வரும்?
சுத்தட்டும், கோயிலாடு தானே வரணும்.
அரண்மனைக்கு தான் வருவா.
ஆமா. ஏய் உனக்கு எப்படி நல்லா விளக்கமா தெரியுது தம்பி?
நம்ம தேடக்கூடாது. ஐயோ செத்து நோடி தேவையா?
யாரா? வரட்டும் வரட்டும் வரட்டும்.
நீ உக்காரு. இன்னைக்கு வந்தாத பார், நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
நானும் பேச மாட்டேன். நீ ஏய் அப்படி விளக்கம்.
பேச மாட்டேன் தேவடியா. ஐயோ சி சந்தி சிரிச்சிடும் போல. என்ன கதி ஆகுமோ? நம்மளால மறக்க முடியாது அம்மா.
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார். பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது வழி சொல்வா. வீணான வாழ்வு திசை மாறி போச்சு, வீணான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சே என் வாழ்வு பாழா.
இன்னைக்கு என்ன நடக்குமோ?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, துயரம் நிலைதானா.
டேய், என்ன நடக்குமோ?
இன்னைக்கு என்ன கதி ஆகுமோ?
அம்மா, ஐயோ, குழந்தை எங்க போய் வருதோ? அம்மா இல்லாத பொண்ணுன்னு நானே இல்லைன்னா தேவடியா முண்டை சாவு அடிச்சிருவாளே. அவளுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கலாம்,
ஆ கீழே அவன் போயிடு, அதான்டா கீழே
அவளுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கலாம். நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாத்திக்கணும். அதிசயம்.
கீழே வந்து என்னன்னு கூப்பிடுறியா?
வாயை தர, வாயம் திறக்க மாட்டேன், வா பொறப்பு சொல்ல மாட்டேன். நீ வந்துக்கிறத பார்த்து கீச்சர்வா போல. என்ன நடக்குமோ?
நான் ஊடு போய் சேருவனோ சேருவேன்.
அம்மா பத்துமா வதிய எங்கம்மா போன?
எதுக்கு போட
கொஞ்சமா நெஞ்சமா வழியேற தேடிக்கணும் வர்றோம். எங்க போனா? அப்பா அம்மா இல்லாத பொண்ணு வாழையடி வாழைய அந்த அரசாங்கத்துல வேலை செய்யறேன். நான் இருக்கிற தைரியத்துல தானே இவ்வளோ நேரம் பொறுத்து வர. அந்த தேவடியா முண்டை என்ன அடிக்கணும், அதை பார்த்து நீ இழிக்கணும்.
எல்லாம் ஊரு ஜனெல்லாம் சிரிக்கணும்.
நான் செத்த பிறாவது இந்த காலை சீர்பட்டோம். நான் செத்து போறேன். நீ ஒரு ஆள் எப்படி?
ஐயோ
ஆ, என்னது ஏன் சாவலன்னு கேக்குறியா? ஆ, வாய ஏமன் கூட வர மாட்டானே எனக்கு. என் ஏட்டை எங்க சுண்டல் மடிச்சு கொடுத்துட்டானோ, இல்ல சம்சா மடிச்சு கொடுத்துட்டானோ. அம்மா எங்கம்மா போனா? உன்னை காணன்னு வழியார தேடிக்கிற வரோம், நீ இல்லைன்னு அடிச்சுக்கின்னு வர. யாருன்னா மடக்க முட்டா உனக்கு. ஐயோ கணிக்கிற பாரு, குதிரை கணிக்கிற மாதிரி. ஏய் மாடு சனிக்கு வருதுன்னு நினைக்கிறேன். இப்ப நான் எங்க போன? வாய வாய தரேன். எங்க போன? வாய தட்டு தோலை. எங்க போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
ஐயோ இது என்ன நடக்குமோ அம்மா? அம்மா சமாதிக்க மாலை போட போன போ.
நாளைக்கு யார் சமாதிக்கு மாலை போட வந்து
நீ ஒரு ஒரு செயலை இதுக்காகத்தான் செய்துக்கிற வர. அவ அடிக்கிறானா ஏன் அடிக்க மாட்டா? மணி பத்தரை மணி ஆகுது. இந்த ஊரெல்லாம் சுத்திக்கிற வரோம். அம்மா சமாதிக்கு மாலை போட போனேன்.
ஐயோ
அம்மா போய் வணங்கு. காளி நல்ல உக்குரத்துல உக்காந்துக்குது. அது எதை புடிச்சு புடுங்குமோ, நீ என்ன கேஜி ஆவியோ, நம்மளால மடக்க முடியாது. உங்களுக்கு தான் தெரியும். போய் வணங்கு, என்ன நடக்குமோ. வாரமாடா எப்பா, நம்மளால முடியாது.
அம்மா
ஐயோ அம்மா முதல் முறுக்கும்,
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
முதல் முறுக்கு.
நான் எங்க போன ஒரு வார்த்தை என்ன கேட்க மாட்டீங்களா? என்ன பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிட்டீங்களே அம்மா. என் முகத்தை பாருங்கம்மா. அம்மா
ஐயோ ஆக்கு வாழாம் சோத்த திருப்பு. ரெண்டாவது முறுக்கு அம்மா
அம்மா என்கிட்ட பேசாத இருக்கீங்கம்மா. நான் என்ன தவறு செஞ்சாலும் என்கிட்ட கேளுங்கம்மா. அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா தஞ்சம் தாயே என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
வாரடி தேவடியா.
தஞ்சம் தாயே சாசுதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே
தாயி
அம்மா.
அம்மா
தாயகில் கோபமா மகள் மேல் மனஸ்தாபமா? என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
மகள் மேல் மனஸ்தாபமா.
தாயகின் மேல் கோபமா மகள் மேல் மனஸ்தாபமா? தஞ்சம் தாயே தாத்துதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
அழாதம்மா.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேச மாட்டீங்களா? அம்மா அம்மா சித்தி,
யார
ஐயா.
யார
அடி பாவி, அடி பாவி, அடி தேவடியா, அடி பாவி. ஐயோ ஐயோ, ஒரு பெத்த ஆத்தால யானி சூத்தி சூத்தி இருக்காத. வா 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 வா, ஹை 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 ஹை, வா ஓ வா ஓ வா ஓ வா வா, ஹை ஹை ஹை, வா வா, ஹை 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 ஹை, ஆ வா, ஹை ஹை
ஹை
ஹை, வா, ஹை ஹை, வா வா, ஹை ஹை, வா, ஹை ஹை ஹை. குஞ்சு வரப்பா, குஞ்சு வரப்பா.
ஹை ஹை எங்கடா போலாவா? ஹை
எவ்வளவு அது நெஞ்சு அது குஞ்சு எதுன்னு தெரியலமா.
ஹை எங்கடா போன? வாடிங்க. ஹை எங்கடி போன?
நாயா டீ போட்டாருங்க தொண்டை கவுத
கவம் எல்லாம் கவுண்டா. எங்க போன?
இந்த ஓட
ஏய் எங்கடி போன? மாந்தோப்பு, கரும்பு புளியந்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, ஓடை, ஒட்டு, செடி, ஆறு, மடு, குளம், கோயில், அங்க போனியா?
எவனை பார்க்க கேக்குற பாரு.
ஏய்
எந்த ஏரிக்கார, எந்த தென்னந்தோப்பு, எந்த மடுவு, எந்த வேலையங்கத்தா போதரும், எந்த கரும்பு தோட்டம், எந்த பைபாஸ், எந்த ரயில்வே கேட்டு, ஆஹா தேவடியா சுத்துற இடம்லாம் கரெக்டா கேட்டுன்னு வரப்போ.
யார நான் சுத்துறேன் பாத்தியா? ஏய் எங்கடி போன? எங்க போன?
காக்கா பறக்குது.
எங்கடி போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தம்மா.
ஐயோ ஐயோ அட பாவி! ஐயோ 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 ஐயோ,
அம்மா வெறி அடிச்சுமா அவனுக்கு.
செய்யலாமா செய்யலாமாடா செய்யலாமா செய்யலாமாடா செய்யலாமா செய்யலாமாடா செய்யலாமா
விடு விடு ஊரு ஊரா குட்டியா குட்டி குட்டி
செய்யலாமா செய்யலாமா
செய்யலாமா செய்யலாமா?
செய்யலாமாடா?
நம்ம ரெண்டு பேரும் செய்யலாமா?
ஏதா
இங்க ஜனமாக்குது.
ஆ ஏன் கஷ்டமா?
காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை காட்டிட்டு நம்ம செய்யலாமா?
மத்த தண்ணி தட்டி
நீ உன்னால என்னடா முடியும்? என்ன முடியும்?
கட்டியா கட்டியா
ஐ என்ன வழி? என்ன அவங்களும் ஓரம் கட்டுறேன், அவங்களும் என்ன ஓரம் கட்டுறேன். இப்போ ஐ நில்றா நில்றா.
வா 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 வா. ஓ பா ஓ ஓ பா ஓ பா. ஆ
ஏய் எப்போ செத்தாளா?
அம்மா அவனுக்கு காத்து வாயில போது.
யாரு இவன்? ஆத்தா பெத்து போட்டு போன போற சக்காலத்தி சக்காலத்தி.
ஆத்தா சக்கால எப்போ
எப்போ செத்தாளா? அவன் சமாதிக்கு இவன் மாலை போட போனான்.
செய்யலாமாடியே? எப்போ செத்தாங்க உங்க அம்மா, அந்த சமாதிக்கு மாலை போட போனேன்.
உங்க அம்மா
ஒன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருந்திருக்க கூடாதா? இந்த முண்டை சமாதிக்கு மாலை போட்டு
யாரா யாரா? மாலை போட போலாம் போலாம் மேடம். என் வீட்டு பாரு, வீட்டை பாரு. சாணம் போடல, பெருக்கல, கோலம் இல்ல. ஏன் ஏழு வார்த்தை வீடு மாதிரி இருக்குது பாரு.
பாருமா, வீடு ஏழு எடுத்த வீடு மறிக்குது. என்ன ஏழு எடுக்கலன்னு பாக்குறியா?